உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
வெங்கட் பிரபு ஹீரோவை வச்சு பூஞ்சோலை அப்படின்ற ஒரு பேரில் வந்து கங்கை அமரன் ஒரு திரைப்படத்தை இயக்கினார், தயாரித்தார். முழு படமும் முடிவடைந்து அந்த திரைப்படம் திரைக்கு வரவே இல்லை. அதற்கு பிறகு நீண்ட வருடங்களுக்கு பிறகு, எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு எஸ்பி பாலசுப்ரமணியத்தோட மகன் எஸ்பிபி சரண் நண்பனாக கிடைத்தது கிஃப்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் தயாரித்த திரைப்படம் தானே இவர் இயக்கிய முதல் படம் சென்னை 28.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
பாரி இளவழகன் ஜமா அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் திரைக்கு வந்தது சமீபத்தில். அந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன், இயக்குனர், எழுத்தாளர். பெண் கதாபாத்திரத்தில் நடிக்கும்போது பெண்ணாகவே மாறுறாரு. பெண்கள் எப்படி பேசுவார்களோ, பெண்கள் எப்படி நடப்பார்களோ, பெண்களிடம் எப்படி நளினம் இருக்குமோ அதை அப்படியே 100% வெளிப்படுத்தி, அது வந்து உண்மையாகவே ஒரு பிறவி கலைஞன் கூட சொல்லுவேன் அந்த பாரி இளவழகனை.
வரும் சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.